Hello friends, welcome back to our channel Kani Venkat lifestyle. நம்ம இப்போ சூப்பராக வீட்லேயே கரம் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஈஸியாக செய்யலாம். அளவுகளோடு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கோங்க, மல்லி, அது கூட ரெண்டு நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஸ்டார் அனீஸ், அது எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், கேஸ் நான் ஆன் பண்ணல, ஆஃபில் தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கிராம்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பட்டை வந்து ஒரு ஏழு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் சைஸில் சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை மூணு மூணு பிரிஞ்சி இலை நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. கல்பாசி சேர்க்கணும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கல்பாசி சேர்த்தா தான் நல்லா மசாலா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்பாசி ஒரு ஸ்பூன் சேர்த்து முடிச்சுட்டு இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நாலு அஞ்சு பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. தோலோடு தான் சேர்க்கணும் பூண்டு. சேர்த்துட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு அந்த மசாலா கூடயே எல்லாம் வறுக்கணும். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு ஃபோர் மினிட்ஸ் வறுத்தா கூட போதும். நமக்கு வந்து அந்த இஞ்சி பூண்டு ட்ரை ஆகிட்டுனா கரெக்டாக இருக்கும். இப்போ சூடாக இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பத்து வரமிளகா, அது கூட அஞ்சு காஷ்மீரி மிளகா, மொத்தம் வந்து பதினஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா ஜாதி பத்திரி ஒன்று சேர்த்துக்கலாம். இது கடைகளில் கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில், மளிகை கடையில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது கூட ஜாதிக்காய் உடச்சது அரை ஸ்பூன், அது வந்து உருண்டையாக இருக்கும், நான் உடச்சி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு எடுத்து சேர்த்துருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. அது கூட கடாயில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து என்ன சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கசகசா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கசகசா சேர்க்கும்போது நல்லா வெடிக்கும். அப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் ஆற வச்சு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கல்லுப்பு, நெக்ஸ்ட்டு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து அரைச்சிக்கலாம். நீங்கள் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரம் மசாலா நீங்கள் கடைகள்லேயே வாங்க தேவையில்லை. கடைகளில் வாங்குறத விட இது வந்து எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லி ஒரு மசாலா ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் டெய்லி நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களோட மொபைலில் தொடர்ந்து வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.